ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம கட்சி தலைவருக்கு ஏற்கனவே செல்லப்பாண்டி இந்த மாதிரி சுமங்கலி பூஜை பண்ணுறா என் பொண்ணு, அதில் நீங்கள் கலந்துக்கிட்டு அவளை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லி ரெக்வெஸ்ட் பண்ணியிருந்தார். தமிழுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வரேன்னு சொல்லிட்டாரு. இந்த விஷயத்த அவர் டோட்டலாகவே மறந்துட்டார். இன்னொரு பக்கம் நம்ம ஆறுமுகம் வந்து செல்லப்பாண்டி கிட்ட உண்மையை சொல்லிட்டாங்க. தமிழ் என்கிட்ட ஃபோன் வாங்கி பேசலை அப்படின்னும் இதில் என்னெல்லாம் சூழ்ச்சி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும் சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறமும் இந்த கல்யாணத்தை நான் நடத்தி விட்டுருவேனா, இது ஒரு விஷயம் போதும் அப்படின்னு சொல்லி வேகமாக கிளம்பி போகிறாங்க. கரெக்டாக தாலி கட்டுற அந்த செகண்ட் வந்து நிறுத்துங்க ஐயா நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம செல்லப்பாண்டி அந்த கல்யாணத்தை நிறுத்திடுறாரு. போதும், இந்த கல்யாணத்தில் எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ எதுக்கே வந்திருக்கேன் அப்படின்னுவோம். அதுக்கப்புறம் தான் ஆறுமுகத்தை கூப்பிடுறாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்களோட முகம் அப்படியே மாறிடுது. இப்போ ராசாங்கம் என்னதான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ தான் எல்லா விஷயத்தையும் போட்டு சபையில் உடைச்சிடுறாங்க. இப்போது நம்ம சாவித்திரிக்கு பல்லார்னு ஒரு அறை விழுது ராசாங்கத்துக்கிட்ட. அதுக்கப்புறம் தமிழை நான் வர சொன்னேன்னு சொல்லுங்க அப்படின்ட்டு வர சொல்லி, என்னை மன்னிச்சிடுமா, நீ சின்ன பிள்ளையா இருந்தாலும் மனசில் ரொம்ப வசந்துட்ட அப்படின்ட்டு, நீ வந்து இனி வீட்டுக்கு வெளியே கஷ்டப்படக்கூடாது, நீ கெத்தாக பெருமையோட இந்த வீட்டோட சின்ன மருமகன்னு வெளியில் சொல்லிக்கலாம், நீ என்னோட மருமக அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ளே வர சொல்லிடுறாங்க. நம்ம சேதுவுக்கு பயங்கர சந்தோஷம். அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நம்ம கட்சி தலைவர் வராரு. என்ன நடக்குது இங்கே, சுமங்கலி பூஜைன்னு சொன்னீங்க, கல்யாணம் மாதிரி தெரியுதே அப்படின்லாம் சொல்லவும், ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தை கூப்பிட்டு நம்ம இவன் தான் மாப்பிள்ளை சொல்லி நம்ம தாமரை கழுத்தில் தாலி கட்ட வச்சிடுறாங்க. வேறு வழியே இல்லாமல் அவங்களும் அமைதியாக இருந்துடுறாங்க. இதுக்கப்புறம் சேதுவுக்கும் தமிழுக்கும் இடையில தாமரை வரமாட்டாங்க. இருந்தாலும் இதுக்கும் சேர்த்து அவங்க பழி வாங்க ஏதாவது பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.